சூதாடி. இதன் ஆசிரியர் ஃபியோதர் தஸ்தயேவ்ஸ்கி. அத்தியாயம் இரண்டு. எனக்கு பிடிக்கவில்லைதான், ஒப்புக்கொள்கிறேன். ஆடுவது என்று தீர்மானித்திருந்தேன் என்றாலும் கூட இன்னொருத்தர் சார்பில் விளையாட எனக்கு சம்மதமில்லை. உண்மையில் இது எனது அமைதியை குலைப்பதாகவே இருந்தது. உள்ளுக்குள் சிடுசிடுத்தவாறு நான் ஆட்ட அறையினுள் நுழைந்தேன். கண்ணெடுத்து பார்த்ததுமே யாவும் எனக்கு கசப்பாகவே இருந்தது. வெளி உலகிலும் இன்னும் முக்கிய ருஷ்யாவிலும் பத்திரிகைகள் காணக்கூடிய அந்த அடிவருடித்தனத்தை எக்காலத்திலும் என்னால் சகிக்க முடிந்ததே இல்லை. ருஷ்யாவில் அநேகமா ஒவ்வொரு வசந்தத்திலும் பத்திரிகையாளர்கள் குறிப்பாய் இரு விஷயங்களை பற்றிதான் எழுதுகிறார்கள். டென்னிஸ் நகரங்களில் இருக்கும் காசினோக்களின் கண்கொள்ளா காட்சியையும் செல்வ செழிப்பையும் மற்றும் அவற்றின் மேஜைகளில் தினமும் மலை மலையாய் குவிந்து கிடக்கும் பொன்னையும் பற்றிதான் எழுதி தள்ளுகிறார்கள். யாரும் பணம் கொடுத்து இந்த பத்திரிகைகளை இப்படி எழுத சொல்லவில்லை. பற்றற்ற அடிமை புத்திதான் இவர்களை இப்படி எழுத வைக்கிறது. இந்த நிறுவனங்களில் கண்கொள்ளா காட்சியாய் கூறக்கூடியது எதுவும் இல்லை. இவற்றின் மேஜைகளில் மலையாய் பொன் குவிந்து கிடக்கவில்லை என்பதோடு இங்கு அதிக அளவில் பணத்தை பார்க்க கூட முடிவதில்லை. ஆடுவதற்குரிய காலத்தில் எப்பொழுதாவது யாரேனும் சில பைத்தியக்காரர்கள், பெரும்பாலும் ஆங்கிலேயர்கள் அல்லது ஆசியக்காரர்கள் அல்லது துருக்கியர்கள் இங்கே வந்து இப்பொழுது நான் எழுதி கொண்டிருக்கும் இந்த கோடையில் நேர்ந்தது போல பெரிய அளவில் ஜெயிப்பதும் தோற்பதும் உண்டுதான். ஆனால் இங்கு காணக்கூடிய கூட்டத்தின் எஞ்சிய பெரும் பகுதியை பொறுத்தவரை இவர்கள் அற்ப குல்டின் காசுகளுக்கு மேல் வைத்து ஆடுவதில்லை. மேஜையில் பெரும் பணம் புரள காண்பது மிக அரிது. இப்பொழுது நான் ஆட்ட அறையினுள் நுழைந்த போது என் வாழ்க்கையில் முதன் முதலாய் இப்பொழுதுதான் நுழைகிறேன். ஆடலாம் என்று நான் தீர்மானத்துக்கு வருவதற்கே சிறிது நேரமாயிற்று. தவிரவும் இங்கு நெரிசல் என்னை வெகுவாய் வருத்திற்று. இது அன்றி கூட்டம் இல்லாமல் நான் தனியே இருந்திருந்தாலும் கூட திரும்பி வெளியே போயிருப்பேன், ஆட முற்பட்டிருக்க மாட்டேன் என்றே நினைக்கிறேன். ஆயினும் இதை நான் ஒப்புக்கொள்ளவே வேண்டும். என் இதயம் படபடக்கத் தொடங்கியது. நான் ஆட்டத்தில் நாட்டம் இல்லாதவனாய் இருக்கவில்லை.
முடிவாகவும் தீவிரமாகவும் எனது கதியை மாற்றிக்கொள்ளாமல் நான் ரூலெட்டன் பர்க்கை விட்டு செல்ல மாட்டேன் என்று நெடு நாட்களாகவே தீர்மானமாய் எனக்கு தெரியும். நிச்சயமாய் அப்படித்தான் நடந்தாக வேண்டும், நடைபெறவும் போகிறது என்று எனக்கு தெரியும். ரூலெட் ஆடி வெற்றி பெற்று விடலாம் என்று நான் இப்படி பிரமாதமாய் எதிர்பார்த்தது உங்களுக்கு மிகப்பெரிய முட்டாள்தனமாய் தோன்றலாம். ஆனால் சூதாட்டத்தில் வெற்றி பெறலாம் என்னும் எண்ணம் புத்தி கெட்ட மடமையாகும் என்று பொதுவாய் எல்லோராலும் கூறப்படும் இந்த கருத்து இதனிலும் பெரிய அபத்தமாகவே என் மனதுக்கு படுகிறது. பணம் பண்ணுவதற்கான பிற வழிகளை காட்டிலும் சூதாட்டம் மோசமாகி விடுவது எப்படி? உதாரணமாய் வாணிபத்தை காட்டிலும் அது எந்த விதத்தில் மோசமானது? மெய்தான், நூற்றில் ஒரு ஆட்டக்காரர் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார். அதனால் என்னவாகும்? ஆரம்பத்தில் வேடிக்கை பார்ப்பதோடு நின்றுவிடுவது, அதிகமாய் ஒன்றும் செய்வதில்லை என்றுதான் இருந்தேன். அன்று மாலை ஏதாவது நடைபெற்றால் அது அகஸ்மாத்தாய் நடைபெறுவதாகவும் சிறிய அளவிலே அமைந்ததாகவும் இருக்க வேண்டும். இதில் ஆவலுடன் நான் ரூலெட் ஆட்டத்தை பற்றிய ஆயிரக்கணக்கான வர்ணனைகளை படித்திருந்தேன் என்றாலும் இந்த ஆட்டம் குறித்து எனக்கு தெரியாது. இதன் முன் நான் இந்த ஆட்டத்தை நேரில் பார்த்ததும் இல்லை. ஆகவே முதலில் நான் இதை நேரில் பார்த்து தெரிந்து கொண்டாக வேண்டும். முதலாவதாக இங்கு யாவுமே இழிவுற்று கெட்டுவிட்டதாய் தோன்றியது எனக்கு. நெறி தவறி போய் அருவருக்கத்தக்கவாறு இழிவடைந்து விட்டதாய் தோன்றியது. அமைதி இல்லாததாய் வெறி பிடித்தோராய் ஆட்ட மேஜைகளை சுற்றிலும் பெருங்கூட்டமாய் நூற்று கணக்கிலே காணப்பட்டவர்களை பற்றி இங்கு நான் குறிப்பிடவில்லை. ஏனெனில் அதிவேகமாகவும் பெரிய அளவிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த ஆசையை நான் இழிவானதாய் கருதவில்லை. நன்கு உண்டு சொகுசாய் வாழ்ந்த அறநெறியாளர் ஒருவர் சிறு அளவில் சூதாடுவதில் குற்றமில்லை என்போருக்கு அப்படி செய்வது இன்னும் கூட மோசமானது என்று கூறி அளித்த அந்த பதிலை எப்பொழுதுமே நான் மடத்தனமான பதிலாகவே கருதி வந்துள்ளேன்.
சொற்பமான சிறு ஆசையும் பிரம்மாண்ட பேராசையும் சமமாகிவிட முடியாதுதான். ஆனால் இதெல்லாம் ஒப்பு நோக்கில்தான். ரோத்ஷீல்டுக்கு சொற்ப தொகையாய் இருக்கக்கூடியது எனக்கு பிரம்மாண்ட தொகையாய் தோன்றலாம். சிலர் வெற்றி பெற்று பணத்தை அள்ளி செல்வதையும் ஏனையோர் இழந்துவிட்டு நிற்பதையும் பொறுத்தவரை இது ரூலெட் ஆட்டத்தில் மட்டும்தானா நடைபெறுகிறது? எங்கு பார்க்கினும் சிலர் ஏனையோரை வென்று கொண்டும் கொள்ளையடித்துக் கொண்டும் தானே இருக்கிறார்கள். லாபங்களும் வெற்றி தொகைகளும் ஒழுக்கக்கேடு விளைவிப்பவையாய் என்பது முற்றிலும் வேறொரு பிரச்சனை. இது குறித்து நான் அபிப்பிராயம் கூற விரும்பவில்லை. ஆயினும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் உறுதியான விருப்பம் கொண்டிருந்ததால் இந்த இழிவும் கேடும் மிகவும் பொருத்தமானவையாகவே இசைவனவாகவே எனக்கு தோன்றின. சடங்குகளை விட்டொழித்து இயற்கையாகவும் கட்டுகள் அகற்றப்பட்டு இயல்பான சுபாவத்தோடும் மனிதர்கள் செயல்படுவதை காணும்போது மனதுக்கு அது இனிமை அளிப்பதாகவே இருக்கிறது. ஆயினும் நான் ஏன் இப்படி என்னை ஏமாற்றிக் கொள்ள வேண்டும்? வேண்டாம் இந்த படு மோசமான வீண் முயற்சி. ரூலெட் ஆட்டக்காரர்கள் தாம் ஈடுபட்டிருந்த இந்த பணிக்கு அளித்த மதிப்பும் மரியாதையும் ஆட்ட மேஜைகளை சுற்றிலும் அவர்கள் பயபக்தி மிக்கோராய் நின்று வெளிப்படுத்திய அந்த புனித உணர்வும் எடுத்த எடுப்பிலேயே இந்த ஆட்ட கும்பலின் படு மோசமான இயல்புகளாய் எனக்கு பட்டன. அவக்கேடான ஆட்டம் என்பதாகவும் கண்ணியமானவனுக்கு உகந்த ஆட்டம் என்பதாகவும் இங்கு திட்டவட்டமாய் வரையறை செய்து பேசுகிறார்கள். இரு வகை ஆட்டங்கள் உள்ளன. ஒன்று கனவானுக்குரியதாகவும் பேராசை வெறி கொண்ட மற்றொன்று கீழ்தரத்தவர்க்குரியதாகவும் இங்கு தனித்தனியே பிரித்து வேறுபாடு செய்கிறார்கள். ஆயினும் இவ்வேறுபாடுகள் எல்லாம் உண்மையில் அருவருக்கத்தக்கவையே. உதாரணமாய் ஒரு கணவான் ஐந்து அல்லது பத்து லூயிதோரை பணயமாய் வைக்கலாம். சாதாரணமாய் அதற்கு மேல் வைக்க மாட்டார். ஆனால் பெரும் செல்வந்தராய் இருப்பாராயின் ஆயிரம் பிராங்க் வரை வைக்கக்கூடும். இங்கு ஆயிரம் பிராங்கையும் கூட வேடிக்கையாக மன மகிழ்ச்சிக்காக பணயமாக வைக்க வேண்டும். அதாவது ஆட்டத்துக்காக வேண்டி, வெற்றியோ தோல்வியோ ஏற்படும் முறையினை கவனிப்பதற்காக வேண்டி வைக்க வேண்டும்.
இன்னும் முக்கியமாய் தாம் வெற்றியாளராகும் சாத்தியப்பாட்டில் சிறிதும் அக்கறை இல்லாதவராகவே அவர் இதை செய்ய வேண்டும். வெற்றி பெறுவாராயின் இது குறித்து அவர் சிரித்து கொள்ளலாம், அல்லது தம் பக்கத்தில் நிற்பவரிடம் இது பற்றி ஏதேனும் குறிப்பிடலாம். தாம் வென்ற தொகையை மீண்டும் அவர் பணயமாய் வைக்கலாம். பணயத்தை இரு மடங்காக கூடுதலாக்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆட்டத்தில் மேலும் நிகழக்கூடியதை அறிந்து கொள்வதில் ஆவல் கொண்டவராய் வாய்ப்புகள், கணக்கீடுகள் இவற்றின் விளையாட்டை கண்டுகளிக்க விரும்புவராய் இதை செய்ய வேண்டுமே ஒழிய வெற்றி பெற வேண்டும் என்ற கேவல ஆசை காரணமாய் செய்யலாகாது. மொத்தத்தில் அவர் ஆட்ட மேஜைகளையும் ரூலெட் ஆட்டத்தையும் முப்பதையும் நாற்பதையும் தமது இனிய பொழுதுபோக்குக்காக அமைந்த வேடிக்கைகளாகவும் கருதி வர வேண்டும். சூதாட்ட பேங்குக்கும் அதன் செயற்பாட்டுக்கும் ஆதாரமாய் அமைந்த பேராசையும் அசம்பாவித நிகழ்வுகளை பற்றியும் அவர் ஏதும் அறியாதவராகவே நடந்து கொள்ள வேண்டும். அவர் இன்னும் சிறப்புடையவராக வேண்டுமாயின் வைத்த காசின் விளைவு என்ன ஆகுமோ என்று ஏங்கி தவித்தவாறு நிற்கும் கும்பலின் ஏனைய சூதாடிகளும் தன்னை போலவே செல்வந்தர்களும் கனவான்களும் என்பதாகவும் முற்றிலும் பொழுதுபோக்குக்காகவும் களிப்புக்காகவும் வேண்டியே விளையாடுகிறார்கள் என்பதாகவும் பாவனை செய்து கொள்ள வேண்டும். உண்மை நிலவரங்களை பற்றிய முழு முதலான இந்த அறியாமையும் மனிதகுலத்தை பற்றிய இந்த பேதமையும் தான் மேன்மக்களுக்குரிய சிறப்புகளாகும். உதாரணமாய் பாசமிக்க தாய்மார்களும் கூட சூதுவாது அறியாத தமது செல்வ புதல்வியர்களிடம் சில பொற்காசுகளை தந்து பதினைந்து பதினாறு வயதான இள நங்கைகளுக்கு ரூலெட் ஆட கற்றுத்தருவதை நான் பார்த்திருக்கிறேன். இவர்கள் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் குதூகலமாய் எப்பொழுதும் சிரித்து மனம் மகிழ்ந்தவாறுதான் ஆட்ட அறையிலிருந்து வெளியே செல்வார்கள். நமது ஜெனரல் அமைதியின் உருவாய் உயர் அந்தஸ்துக்குரியவராய் ஆட்ட மேஜையை முன்பு ஒரு தரம் அணுகியவராக கண்டேன். பணியாள் ஒருவன் ஓடிச் சென்று நாற்காலியை அவர் பின்னால் தூக்கி வைத்தான். ஆனால் ஜெனரல் அவனை பார்த்ததாக கூட தெரியவில்லை. அவசரமின்றி தமது பணப்பையை வெளியே எடுத்தார். அமைதியாய் முன்னூறு தங்க பிராங்குகளை எண்ணி கருப்பிலே வைத்து வெற்றி பெற்றார்.
ஆனால் தாம் வென்ற தொகையை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. மேஜையிலேயே அப்படியே விட்டு வைத்தார். திரும்பவும் கருப்பு சுழன்று வந்து நின்றது. வென்ற காசு குவியல்களை இம்முறையும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. மூன்றாவது சுற்றில் சிவப்பு வந்து நிற்கவே அவர் நொடியில் ஆயிரத்தி இருநூறு பிராங்கை இழந்துவிட்டார். அப்பொழுதும் கூட சிரித்துக்கொண்டு எழுந்தார். இவ்விதம் தமது மதிப்பை கேடின்றி பாதுகாத்து கொண்டார். இந்த பண குவியல்கள் அவர் இதயத்தை துள்ளி துடிக்கவே செய்திருக்கும் என்பது எனக்கு தெரியும். பணயம் இன்னும் இரண்டு மூன்று மடங்கு கூடுதலாய் இருந்திருப்பினும் அவருக்கு தமது உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் கட்டுப்படுத்திக் கொள்ள முடிந்திருக்காது. இதேபோல் பிரெஞ்சுக்காரர் ஒருவர் முப்பதாயிரம் பிராங்கை முதலில் வென்று பிறகு இழக்க நேர்ந்தது. ஆனால் அவரிடமிருந்து ஒரு முனங்கல் எழ வேண்டுமே? ம்ஹும், இல்லை. அவர் முகத்திலிருந்து சிரிப்பு மறையவே இல்லை. கனவானானவர் தமது செல்வம் அனைத்தையும் இழக்க நேர்ந்தாலும் முகசுளிப்பு தோன்ற இடம் அளிக்கலாகாது. பணம் இம்மியும் பொருட்டல்ல என்று தோன்றும்படி அதை அவர் கவனியாது நடந்து கொள்ள வேண்டும். கீழ்மக்கள் கும்பலையும் அழுகையும் அருவருக்கத்தக்க அனைத்தையும் கண்டுகொள்ளாமல் பாராமுகமாய் இருப்பதே மேற்குலத்து மேன்மக்கள் மனோபாவத்தின் தலை சிறந்த வடிவமாகும். ஆயினும் சில சமயம் இதற்கு நேர்மாறான முறையில் நடந்து கொள்வதும், அதாவது கும்பலை பார்த்து ஏதாவது குறிப்பிடுவதும் ஆராய்வதும் ஏன் வியந்து நோக்குவதும் கூட இசை நாடக கண்ணாடி மூலம் நோக்குவது இன்னும் உத்தமம். அந்த கும்பலும் அழுக்கும் கனவான்கள் கண்டு மகிழ்வதென ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சி கூத்து போல வியந்து நோக்குவதும் கூட மேற்குல மனோபாவத்தின் வெளிப்படையாய் போற்றப்படுவது உண்டு. கும்பலால் சூழப்பட்டிருந்தாலும் கூட சிறிதும் அசங்காது தொடர்ந்து பார்வையாளராய் இருந்து மகிழ்வது போல் காட்டிக்கொள்ள வேண்டுமே தவிர கும்பலை சேர்ந்தவராகவோ அதனுடன் சம்பந்தப்பட்டவராகவோ ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. அதேபோல் எதன் மீதும் பார்வை குத்திட்டு நிற்பதாய் தோன்றும்படி உற்று பார்ப்பதும் மதிப்புக்குரியது அல்ல. அப்படி செய்வது கனவானுக்கு உகந்தது அல்ல. ஏனெனில் இந்த காட்சி அப்படி உற்று பார்ப்பதுக்குரிய அளவுக்கு தகுதி உடையது அல்ல. கனவான் ஒருவர் அப்படி நெருங்கி முறையில் கூர்ந்து பரிசீலிக்கும் அளவுக்கு சிறப்புடைய காட்சி உலகில் அதிகம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை இங்கு காணப்பட்டவை யாவும் ஒளிவு மறைவின்றி உற்று நோக்கத்தக்கவையாகவே எனக்கு தோன்றின.
நான் பார்வையிடுவதற்காக மட்டுமின்றி உள்ளபூர்வமாகவும் முழு மனதுடனும் இந்த கும்பலில் ஒருவனாய் என்னை இணைத்துக் கொள்வதற்காகவும் இங்கு வந்தவனாததால் யாவற்றையும் உற்று நோக்குவது அவசியம் என கருதினேன். ஒழுக்க நெறி பற்றிய எனது அந்தரங்க கருத்துகளுக்கும் எனது இந்த குறிப்புகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என் மன சாந்திக்காகவே அவற்றை இங்கு நான் குறிப்பிடுகிறேன். ஆயினும் இன்னொன்றையும் நான் கூற வேண்டும். என் செயல்களையும் சிந்தனைகளையும் ஒழுக்க நெறியை கொண்டு சோதித்து பார்க்க சில காலமாய் நான் விருப்பம் இல்லாதவனாகவே இருந்து வந்துள்ளேன். முற்றிலும் வேறொரு நெறியே என் வாழ்க்கை மீது ஆட்சி செலுத்தி வருகிறது.
கூடியிருந்த கும்பல் மெய்யாகவே மிக மிக இழிவான முறையில் ஆடி வந்தது. ஆட்ட மேஜையைச் சுற்றிலும் அப்பட்டமான கொள்ளை நடைபெற்றதென்றே சொல்வேன். மேஜையின் இரு முனைகளிலும் உட்கார்ந்திருந்த ஆட்ட நிர்வாகிகள் பந்தயக் காசுகளைக் கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்ததோடு வெற்றி பெறுவோருக்குத் தரவேண்டிய தொகைகளையும் கணக்கிட்டுப் பட்டுவாடா செய்ய வேண்டியிருந்தது. இரு ஊழியர்களுக்கும் திணறித் திண்டாட வேண்டியிருந்தது. ஆடிய கும்பல் எவ்வளவு இழிகுணம் படைத்ததாய் இருந்தது! இக்கும்பலில் பெரும்பாலோர் பிரெஞ்சுக்காரர்கள். நான் இவற்றையெல்லாம் கருத்துடன் கவனித்து வந்தது ரூலெட் ஆட்டத்தை உங்களுக்கு விளக்கிக் கூறுவதற்காக அல்ல.
நான் ஆடத் தொடங்கியதும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளும் பொருட்டே யாவற்றையும் கவனித்து வந்தேன். யாராவது வெற்றி பெற்றதும் உடனே வேறு ஒரு கையை நீட்டி வென்றவருக்குரிய காசுகளை பற்றி கொள்வது சர்வசாதாரண நிகழ்ச்சியாய் இருந்ததை கவனித்தேன். உடனே சர்ச்சை எழுந்துவிடும். பெரிய ரகளையும் கூட நடைபெறும். பணயத்தை வைத்தது நீர்தான் என்று முதலில் நிரூபியும், சாட்சிகள் யார் என்று கூச்சல்கள் எழும். தொடக்கத்தில் ஆட்ட விதிகள் எனக்கு விளங்கா புதிராயிருந்தன. பணைய தொகைகள் எண்கள் மீதும் ஒற்றையிலையும் இரட்டையிலையும் மற்ற வர்ண கட்டங்கள் மீதும் வைக்கப்படுகின்றன என்பது மட்டும்தான் விளங்கிற்று எனக்கு. பலினாவின் பணத்தில் அன்று மாலை நூறு கூல்டினுக்கு மேல் எடுப்பதில்லை என்று முடிவு செய்து கொண்டேன். என் சார்பில் நான் ஆடவில்லை என்ற நினைப்பு என்னை தைரியம் இழக்க செய்து வந்தது. எனக்கு இது ஒரு பெரிய உபத்திரமாய் இருந்தது. இந்த நினைப்பை என் மனதிலிருந்து விரட்டியடிக்க பெரும் முயற்சி செய்தேன். தவிரவும் பலினாவுக்காக ஆடத் தொடங்குவதால் பிற்பாடு என் சார்பிலே நான் ஆட முற்படுகையில் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சமும் என்னை வருத்திற்று.
ஆடுவதற்காக ஆட்ட மேஜைக்கு வருகிறவர் எவரும் மூட நம்பிக்கையால் பீடிக்கப்படாமல் இருப்பது கடினமென எனக்கு தோன்றியது. ஐம்பது குல்டினை எடுத்து இரட்டையில் பணயமாய் வைத்து எனது ஆட்டத்தை தொடங்கினேன். சக்கரம் சுழன்று பதிமூணில் நின்றது. நான் இழந்துவிட்டேன். என் நெஞ்சுக்குள் குறுகுறுத்தது. இந்த கூட்டத்தை விட்டு விலகி என் அறைக்கு திரும்பிவிட வேண்டும் என்று போல் இருந்தது. மற்றொரு ஐம்பது குல்டினையும் எடுத்து வைத்தேன். இம்முறை சிவப்பில் வைத்தேன். சிவப்பு வந்தது. அடுத்த முறை எனது நூறு குல்டினையும் அப்படியே இருந்த இடத்திலே விட்டு வைத்தேன். மீண்டும் சிவப்பு வந்தது. திரும்பவும் முழு தொகையையும் அங்கேயே பணயமாய் விட்டு வைத்திருந்தேன். திரும்பவும் சிவப்பு வந்தது. எனது நானூறு குல்டினையும் கையில் எடுத்து அவற்றிலிருந்து இரு நூறையும் பனிரெண்டு மத்திய எண்களில் வைத்துவிட்டு என்ன ஆகுமோ என்று காத்திருந்தேன். வைத்ததை போல் மூன்று மடங்கு தொகையை ஜெயித்தேன். தொடக்கத்தில் இருந்த நூறு குல்டின் இவ்விதம் எண்ணூறு குல்டினாய் பெருகிவிட்டது. நான் அறியாத, எனக்கு விளங்காத ஒரு விபரீத உணர்ச்சி உடனே என்னை ஆட்கொண்டு விடவே நான் புறப்பட்டு போய்விடுவதென்று தீர்மானம் செய்தேன். ஆனால் நான் என் சார்பிலே ஆடியிருந்தால் முற்றிலும் வேறு விதமாய் ஆடியிருப்பேன் என்ற எண்ணம் மீண்டும் மீண்டும் என்னுள் உதித்தெழுந்தது. மறுபடியும் நான் இந்த எண்ணூறு குல்டினையும் சேர்த்து இரட்டையில் வைத்தேன். சக்கரம் நான்கில் வந்து நின்றது. வெற்றி தொகையாய் மேலும் எண்ணூறு கூல்டின் பெற்றுக்கொண்டேன். மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு கூல்டினாகிவிட்ட குவியலை வாரி அள்ளிக்கொண்டு பலினா அலெக்சாந்திரனாவை தேடிச் சென்றேன். நம்மவர்கள் பூங்காவில் உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். இரவு சாப்பாட்டுக்கு பிற்பாடுதான் நான் பலினாவை சந்தித்து பேச முடிந்தது. இம்முறை பிரெஞ்சுக்காரர் எங்களுடன் சாப்பிட வரவில்லை. ஜெனரல் கலகலப்பாய் பேசினார். ஆட்ட மேஜையில் நான் ஆடுவதைக் கண்டால் தமக்கு வருத்தமாகவே இருக்கும் என்பதை பேச்சோடு பேச்சாய் எனக்கு நினைவுபடுத்தினார். நான் ஆடுவதால், அதுவும் நான் அதிக அளவில் நான் இழக்க நேரிடுகையில் தமது கௌரவத்துக்கு பங்கமே ஏற்படும் என்றார். அதிக அளவில் நீர் ஜெயிக்கும் போது கூட எனக்கு அதனால் தீங்கே ஏற்படும் என்று கூறி என்னை உற்று பார்த்தார். நீர் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று உத்தரவிட எனக்கு உரிமை கிடையாதுதான். ஆயினும் நீர் ஒத்துக்கொள்வீர் என்றே நினைக்கிறேன். வழக்கம்போல் அவர் வாக்கியத்தை முடிக்காமலே விட்டுவிட்டார்.
என்னிடம் சொற்ப பணமே இருக்கிறது. ஆகவே நான் ஆடுவதாகவே வைத்து கொண்டாலும் பெரிய அளவில் என்னால் இழந்துவிட முடியாது. இறுதியில் நான் என்னுடைய அறைக்கு செல்வதற்காக படியில் ஏறிச் சென்ற போது பலினாவை சந்தித்தேன். அவளுடைய வெற்றி பணத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு இனி அவள் சார்பில் நான் விளையாடப் போவதில்லை என்று அறிவித்தேன். அது ஏன் அப்படி என்று பரபரப்புடன் கேட்டாள் அவள். ஏனென்றால் என் சார்பில் நான் ஆட விரும்புகிறேன் என்று கூறி வியப்புடன் அவளை உற்று பார்த்தேன். உன் சார்பிலும் ஆட வேண்டியிருக்கும் வரை அதை நான் செய்ய முடியாது என்பதை ஒரு காரணம். அப்படியானால் ரூலெட் ஆட்டம் எல்லா சிக்கல்களிலிருந்தும் உன்னை விடுவித்துவிடும் என்று அவ்வளவு உறுதியாய் நம்புகிறாயா என்று குறும்பாய் சிரித்தவாறு கேட்டாள் அவள். ஆம் என்று தீர்மானமாய் பதிலளித்துவிட்டு மேலும் சொன்னேன். எனக்கு வெற்றி கிட்டும் என நான் இவ்வளவு உறுதியாய் பேசுவது உனக்கு நகைக்கத்தக்கதாய் தோன்றலாம். ஆயினும் நீ என் அமைதியை கெடுக்காதே, சும்மா இரு. அப்படியும் அவள் அன்றாடம் கிடைக்கும் வெற்றி தொகையில் நான் பாதியும் அவள் பாதியும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினாள். இந்த நிபந்தனையின் பேரில்தான் தொடர்ந்து இனி நான் சூதாட வேண்டும் என்று சொல்லி எண்ணூறு கூல்டினை என்னிடம் கொடுக்க வந்தாள். ஆனால் நான் இந்த நிபந்தனையை ஏற்க தீர்மானமாய் மறுக்கிறேன் என்றேன். இப்படி ஆட எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படி செய்தால் பெரும்பாலும் நான் தோற்றுதான் போவேன் என்று அவளிடம் கூறினேன். அசட்டுத்தனமாய் தோன்றினாலும் கூட உன்னுடைய ரூலெட் ஆட்டத்திறனில் நான் அளவிலா நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று தன்னுள் எதை பற்றியோ சிந்தித்தவாறு கூறினாள் அவள். ஆகவே சமபங்கு வீதத்தில் நீ தொடர்ந்து ஆட வேண்டும். நான் விரும்புகிறபடிதான் செய்ய போகிறாய், சந்தேகம் வேண்டாம். இதை சொல்லியதும் மேற்கொண்டு என்னுடைய ஆட்சேபங்களை காது கொடுத்து கேட்காமலே அங்கிருந்து சென்று விட்டாள். சூதாடி இதன் ஆசிரியர்.